Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று தை ammavasai. ஒவ்வொரு மாதங்களிலும் வரும் அமாவாசையை விட இந்த தை ammavasai மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த தை ammavasai நாளில் வந்து நம் முன்னோர்களுக்காக அவங்களுக்கு பிடித்தமான பண்டங்களை சமைத்து அவங்களுக்கு நம் மரியாதை செலுத்தும் விதமாக அவங்களுக்கு விருப்பமான பொருட்களை வைத்து நாம் படையல் வைத்து நம் வழிபாடு செய்வோம். அப்படி இந்த ammavasai நாட்களில் நாம் முக்கியமாக பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது வழக்கமாக இருக்கும். மிக முக்கியமானது இந்த ammavasai நாட்களில் வந்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த அகத்திக்கீரையை வந்து பசுமாட்டிற்கு யார் கொடுக்கலாம், யார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவங்கெல்லாம் கொடுக்கவே கொடுத்துறாதீங்க, அது வந்து ரொம்ப தவறான ஒரு செயலாக ஆயிடும். அதனால இப்போ பசுவிற்கு அகத்திக்கீரை யார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. பொதுவாகவே பித்ரு பூஜை செய்யும் பொழுது பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நமக்கு வழக்கமாகவே இருக்குது. பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதால் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்படி இருக்கையில் அகத்திக்கீரையை கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் நாம் கடைபிடிக்க வேணும். அதாவது யாரெல்லாம் அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு கொடுக்கலாம், யார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கும் பொழுது பித்ருக்களோட மனம் முழுமையாக மகிழ்ச்சி அடைந்து நமக்கு எல்லா விதமான சகல நன்மைகளையும் கொடுத்து ஆசீர்வாதம் செய்வாங்க நம் முன்னோர்கள். ஒரு மனிதன் இறந்த பின்பு மேலோகத்திற்கு போவாங்க. அப்படி அவங்க கொடுக்குற முதல் உணவு அகத்திக்கீரை தான் சமைச்சு கொடுப்பாங்களாம். இதற்கு சான்றாக இப்போ இறந்து போனவங்க ஒரு சில பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு இருக்கிற நிலைமையில திடீர்னு உயிர் வந்துடும் ஒரு சில பேருக்கு. நம்ம இப்போ அங்கங்கே நியூஸில் கூட கேள்விப்பட்டிருப்போம், உயிர் இறந்து போனவங்க திடீர்னு உயிர் வந்துருச்சே அப்படின்னு. அது பெரும்பாலான இடங்கள்ல நடக்கும். அப்படி அவங்க அந்த மாதிரி உயிர் வரும் வரும்போது வாந்தி எடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே க்ரீன் கலரில் அப்படியே கீரை கீரையாக அந்த மாதிரி ஒரு வாந்தி எடுக்கிறது சொல்கிறாங்க. அப்படி பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தை ammavasai என்று அவ்வளவு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ யார் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கலாம். தாய் அல்லது தகப்பன் இல்லாதவர்கள் தான் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாதவங்க அவங்க மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ அம்மா இல்லைன்னா அப்பா யாராவது ஒருவர் இல்லைனாலும் நாம் பசுவிற்கு தாராளமாக அகத்திக்கீரை கொடுக்கலாம். இப்போ இருவரும் இல்லைன்னா தாராளமாக வந்து பசுவிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப நல்லது.
அதற்கு பதிலாக ஒரு சில பேர் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேர் இருப்பாங்க, ammavasai நாட்கள், அப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னா அகத்திக்கீரைக்கு பதிலாக வந்து வேற ஏதாவது பச்சரிசி வெல்லம் கலந்த உணவு கொடுக்கலாம். வாழைப்பழம், பசு என்ன சாப்பிடும் அந்த மாதிரி தீவனம் வாங்கி கொடுக்கலாம். காய்கறி, பழங்கள் இதை ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அகத்திக்கீரையை பெற்றோர் உயிரோட இருக்கும் பொழுது தானம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இப்போ சி சின்ன சின்ன குழந்தைங்க கையில் நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது போனோம்னா அங்கே வந்து கோ சாலை இருக்கும். அப்போம்போது நம்ம குழந்தை கையாலேயே அகத்திக்கீரையை பசுவுக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஆனால் அப்படி கொடுக்க வேணாம். பெரியவங்க தான், அதுவும் அம்மா அப்பா இல்லாதவங்க தான் பசுவிற்கு அகத்திக்கீரையை கொடுக்கணும். முக்கியமாக இந்த ammavasai தினங்கள் பித்ருகளுக்கு திதி கொடுக்கும் இந்த தினம் தர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த நாட்களில் வந்து நாம் அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மற்ற நாட்களில் அகத்திக்கீரை கொடுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக பழம், காய்கறிகள் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறை பித்ரு வழிபாடு செய்யும் பொழுது அகத்திக்கீரையை பசுவிற்கு தானம் கொடுத்தோம்னா நம்மளோட குடும்பம் செழித்து மென்மேலும் வளரும், நல்ல நிலைமைக்கு வரும். தந்தை இல்லாதவர்கள் தந்தைக்காகவும், தாய் இல்லாதவங்க தாய்க்காகவும், இப்போ இருவருக்காகவும் மூத்த மகன் அல்லாமல் அவங்களோட பசங்க எல்லாருமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அகத்திக்கீரையை கொடுக்கலாம். இப்போ அப்பா இல்லைன்னா அவங்க பசங்க நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்க நாலு பேருமே அகத்திக்கீரையை கொடுத்துட்டு தர்ப்பணம் செய்கிறது, விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்போ பெண் பிள்ளைகள் அகத்திக்கீரையை தானம் கொடுக்கணும் அவசியம்லாம் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க அம்மா அப்பா இல்லைன்னா கொடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவனை இழந்த பெண்கள் கணவனுக்காக பசுவிற்கு அகத்திக்கீரை பித்ரு பூஜை செஞ்சுட்டு தானம் கொடுக்கலாம். மற்ற நாட்களில் வந்து வேறு வகையான தானங்களை செய்வது உங்களுக்கு ரொம்ப நன்மையை உண்டாக்கும். அகத்திக்கீரையே தானம் மற்ற நாளில் வேணால் அந்த நாளில் கொடுத்துக்கிறது நல்லது. இப்போ பித்ரு பூஜை செய்யும் பொழுது பல வகையான காய்கறி காய்கறிகள் கொண்ட தானத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ammavasai நாட்களில் வந்து அந்த அந்தணர்கள் வருவாங்களே, அவங்களுக்கு எல்லா வகையான காய்கறி, பழங்கள் என்னென்ன நம்மளால் செய்ய முடியுமோ, புடவை, அந்த வேஷ்டி அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முக்கியமாக புடலங்காய் அதுலேயும் சேர்ந்துரும். இந்த ammavasai நாட்களில் பித்ருவுக்காக இந்த மாதிரி செய்கிற தர்ப்பணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு புடலங்காய் அந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. ammavasai உணவுலையுமே புடலங்காய் சமைப்பது வந்து பித்ருக்களுக்கு பசியை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக ammavasai தினங்கள்ல நம்ம எப்பயுமே சாம்பார் வைப்போம். அப்படி சாம்பார் வைக்கும் பொழுது அந்த பருப்பு வந்து துவரம் பருப்பு இல்லாமல் பாசி பருப்பை வைக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். முக்கியமாக அந்த ammavasai தினங்களில் வந்து கிழங்கு வகை, மொச்சை பயறு, கீரை இந்த மாதிரி சமைப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை உண்டாக்கும்.